ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது சட்டுன்னு நிறைவேறத்துக்காக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை 1 கிலோ தானமாக வாங்கி கொடுங்க. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். இது maha periyava தன் பக்தர்களுக்கு அறிவுறுத்தின ஒரு அருமையான சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை பற்றி மகா பெரியவர் பேசும்போது, அம்மனுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்குது. நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முறையான கோரிக்கையோட முன் வச்சோம் அப்படின்னா, அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அது அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், எந்த அம்மன் வேணா இருக்கட்டும், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோவிலை கூட அம்மனாக இருந்தாலும் சரி, அதுக்கு இருக்கக்கூடிய சக்தி ரொம்ப அபரிமிதமானது. அப்படிப்பட்ட அம்மனை நீங்கள் சரியான முறையில் வழிபட்டு உங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஒரு தானத்துக்கும் ஒரு ஒரு பலன் கிடைக்கும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது உடம்பு சரியில்லை, உதாரணத்துக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப ஜுரமாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு ஒரு இளநியை வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. மறுநாள் காலையில் அந்த கோவிலை பூஜை பண்ணுறவங்க அந்த இளநியை எடுத்து அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறது மூலயமா உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, ஜுரம் இருக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னா அது அன்றைக்கி நாளுக்குள்ளே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடுமா. அடுத்து யாருக்காவது தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இருக்குது அப்படின்னா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் கல்லுப்பையும் வெல்லத்தையும் சின்னதாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தண்ணியில் கரைச்சி கீழே விட்டுருங்க. அது மூலயமா தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளும் குணமாகும். உங்கள் வாழ்க்கை மேலே மேலே போகணும், செல்வம் அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே அம்மன் கோவிலுக்கு 1 கிலோ கல்லுப்பு அப்படின்னா 1 கிலோ வெல்லம், இது ரெண்டுத்தையும் தானமாக வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது ஒரு முக்கியமான ஒன்று, பொதுவாகவே ஆடி மாதத்துல தான் அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுவாங்க. ஆடி மாதத்தில் மட்டும்தான் ஊற்றணும்னு கிடையாது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான நாள் தான். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த வெள்ளிக்கிழமை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் கூழ் ஊற்றி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நீங்கள் பிரசாதமாகவும் கொடுக்கலாம். அது மூலயமா அம்மனோட மனசு குளிர்ந்து உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். இப்படிப்பட்ட சில பரிகாரங்கள் எல்லாமே பல வருடங்களாக பல பேர் அனுபவபூர்வமாக பலனை அனுபவிச்சு அவங்க சொன்ன சில விஷயங்கள் தான். நம்பிக்கையை வச்சு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தெய்வீக செயலாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பிரதிபலிப்பு இருக்கும். கஷ்டப்படுறோமே, ரொம்ப வறுமையாக இருக்கே அப்படின்னு நினைக்காம நம்பிக்கையோட இது மாதிரி தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.